ஸோ ஹாய் ஹலோ கைஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோம்னா CoimbatoreVsChennai இதில் ஃபுட் வேரியேஷன் பார்க்க போகிறோம். கோயம்புத்தூரில் வந்து பார்த்திங்கன்னா வேறு பேர் சொல்லுவாங்க, சென்னையில் வேறு பேர் சொல்லுவாங்க. அதை பற்றி இந்த வீடியோவில் ஃபுல் டீட்டெயிலாக போக போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ கோயம்புத்தூர்ல வந்து பார்த்திங்கன்னா நம்ம தோசை சாப்பிட்றோம். அதுக்கு என்ன சொல்லுவாங்க? தோசைக்கு தொட்டுக்கிறதுக்கு குழம்புன்னு சொல்லுவோம். அப்புறம் சட்னி சாம்பார் எல்லாம் கொடுப்பாங்க. ஆனால் சென்னையில் வந்து பார்த்திங்கன்னா குழம்பு ஊற்றுங்க குழம்பு ஊற்றுங்கன்னு சொன்னால் குழம்புன்னா கொஞ்சம் ஒருத்தர் டவுட்டாக பார்க்குறாங்க. இங்கே எல்லாமே சேர்வான்னு தான் சொல்கிறாங்க. சேர்வா நம்ம கோயம்புத்தூரில் குழம்புன்னு சொல்லுவோம், இங்கே வந்து சேர்வாங்கிறாங்க சென்னையில். செகண்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஊரில் எல்லாமே 100க்கு 95% பார்த்திங்கன்னா பிரியாணி வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே பாசுமதி ரைஸ் இருக்காது. எல்லாமே இந்த நார்மல் ரைஸ் இருக்குது, இல்லைன்னா இந்த சீரக சம்பா ரைஸ் தான் இருக்குது. ஆனால் சென்னையில் வந்து பார்த்திங்கன்னா 100க்கு 99% ஃபுல்லாமே பாசுமதி ரைஸ் தான். என்ன ரீசன் நான் வந்து ஹோட்டல்காரங்கிட்ட டீட்டெயில்ஸ் கேட்டேன். அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, பாசுமதி ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா இங்கே ரேட்டு கம்மி. நம்ம கோயம்புத்தூரில் பாசுமதி ரைஸ் ரேட் அதிகம், நார்மல் ரைஸ் ரேட்டு கம்மி. இங்கே சென்னையில் பாசுமதி ரைஸ் ரேட்டு கம்மி, அந்த சீரக சம்பா ரைஸ் ரேட் அதிகம். அதனால் இங்கே எல்லாமே மேக்ஸிமம் சீரக சம்பா கிடையாது, பாசுமதி ரைஸ் தான் இருக்குது. தேர்டு ஒன் பார்த்தீங்கன்னா குடல் கறி. நம்ம இங்கே குடல் கறி எங்கேயுமே கிடைக்கிறது இல்லை. இங்கே வந்து பார்த்திங்கன்னா குடல் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஊரில் குடல் ப்ளஸ் ரத்தம் ரெண்டுமே மிக்சிங் ஆகி தான் கிடைக்கும். இங்கே வந்து பார்த்திங்கன்னா குடல் மட்டும்தான் இருக்குது. ஏன்னா நான் இருக்க ஏரியாவில் பார்த்தீங்கன்னா ஈஸியாக இருக்குது. இங்கே எல்லாமே முஸ்லீம்ஸ் ஏரியா கொஞ்சம் அதிகமாக இருக்காங்க. அதனால் அவங்க வந்து நமாஸ் பண்ணுறங்காட்டி ஹலால் அது ரீசன்னால் ரத்தத்தை வெளியே விட்டுறாங்க. ஒன்லி குடல் மட்டும்தான் இருக்குது. இந்த மூணாவது. இப்போ நாலாவது வந்து பார்த்திங்கன்னா இங்கே மேக்ஸிமம் ஃபுட்டு வந்து பார்த்திங்கன்னா டேஸ்ட்டே எதுவுமே இல்லை. 99% எல்லாமே அவங்க பிஸ்னஸ்க்காக தான் பண்ணுறாங்க. எந்த எதுவுமே டேஸ்ட் எல்லாமே சுமாராக தான் இருக்குது. எல்லாம் அவங்க பிஸ்னஸ்க்காக தான் பார்க்குறாங்க. அதுவும் போக நம்ம ஊரில் வந்து பார்த்திங்கன்னா அங்கே பீஃப் கடையிலலாம் கம்மியாக இருக்குது. இங்கே ஃபுல்லாமே பீஃப் கடையாக தான் அதிகமாக இருக்குது. ஹோட்டலில் பார்த்து தான் சாப்பிட்ணும், அது ஒன்று இருக்குது. சென்னையில் இருக்கும்போது மேக்ஸிமம் நீங்கள் கடையில் சாப்பிட்றத அவாய்ட் பண்ணிடுங்க. இங்கே சென்னையில் என்னோடய ஃபேவரட் ஃபுட்டு பார்த்திங்கன்னா இங்கே ஈரோடு அம்மன் மெஸ், இங்கே திருவான்மியூர் கிட்டே இருக்குது, பெசன்ட் நகர் கிட்டே. அங்கே போனீங்கன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ஈரோடு அம்மன் மெஸ் தான் நம்ம கோயம்புத்தூர் ஃபுட்டு மாதிரி அங்கே இருக்கும். வீக்லி ஒன்ஸ் ட்ரை பண்ணுங்கள். Thank you.